Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கலவை காய்கறிகளை போட்டு ஒரு சூப்பரான புளிக்குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அந்த கல்யாண வீட்டில் ஊற்றிக்கிற வத்த குழம்பு டேஸ்ட்டில் வரும். அந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு 10 கரண்டி இருக்கும் ஆயில், அதை ஊற்றிக்கிட்டேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன், ரெண்டையும் கலந்து நம்ம அதை நல்லா பொரிய போட்டுக்குவோம். கோல்டன் ப்ரௌனாக வரட்டும். அடுத்தது நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. ஒரு 100 கிராம் அளவு. 10-20 பூண்டு பல்லு அதையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதங்கணும் இந்த வெங்காயம். இந்த புளிக்குழம்புக்கு நம்மளுக்கு சைடிஷே தேவையில்ல. அப்படியே அந்த குழம்புல போட்ட காய்கறியும் எடுத்து சாப்பிட்டுட்டு நம்ம இதுன்றலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நிறையா காய்கறி போட்டு செய்கிறனால. ஒரு 4 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. அதையும் நம்ம வந்து வதக்கிக்குவோம். நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம், இந்த பூண்டு, தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு நல்லா வேகணும் நமக்கு. அப்போ தான் இந்த குழம்புக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லாவே வெந்து வருது பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து இந்த குழம்புக்கு என்னென்ன காய்கறி நறுக்கி வச்சுருக்கேன்னு பாருங்கள். பாவக்காய், கத்தரிக்காய், இது வந்து தண்டுக்கீரையில் உள்ள தண்டு. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறையா பேர் இதை வந்து ஒதுக்கிடுறாங்க. ஆனால் அந்த தண்டை போட்டு நம்ம புளிக்குழம்பு வச்சோன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வாங்கினீங்கன்னா, தண்டுக்கீரை வாங்கினீங்கன்னா இந்த தண்டை போட்டு புளிக்குழம்பு வச்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. நல்லா வேகுது பாருங்கள். விதை வெந்தோன்னே நம்ம வந்து இந்த காய்கறி, இந்த பாவக்காய், கத்திரிக்காய், இந்த தண்டு எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு டைம் நல்லா ஒரு கிண்டி விட்டுக்குவோம். நம்ம கிண்டி விட்டுக்கிட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்குவோம். தேவைக்கேற்ப, குழம்புக்கு தேவைக்கேற்ப நம்ம கல் உப்பு இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நம்ம வந்து இதை அப்படியே நம்ம வந்து மூடி வச்சுருவோம். இதுக்கு வந்து தேவையான புளி, நல்லா பெரிய கத்திரிக்காய் சைஸில் புளி நான் ஊற போட்டு வச்சுருக்கேன். அதுவும் நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள், நல்லாவே பாதி வெந்துருச்சு எனக்கு. இப்போ தான் நான் கல் உப்பே போடுறேன். போட்டாச்சு, கல் உப்பையும் போட்டாச்சு. நல்லா அந்த காய்க்கு வந்து நம்மளுக்கு வந்து அந்த உப்பு அதில் போய் சாரும். இந்த பாவக்காய் வந்து நம்ம எண்ணெயில் இந்த காய்கறியெல்லாம் நம்ம வதக்கி விட்டு செய்கிறனால இந்த குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. வத்த குழம்பு டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. நல்லா வதங்கிடணும். கத்திரிக்காய், அந்த பாவக்காய், அந்த தண்டு எல்லாமே நல்லா எவ்வளோ இருந்தது பாருங்கள். இப்போ எப்படி வதங்கி கம்மியாக வந்துருச்சு. ஒரு 3 ஸ்பூன் அளவு குழம்பு மல்லிப்பொடி போட்டாச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி அதையும் போட்டாச்சு. நம்ம தேவைக்கேற்ப வந்து நம்மளுக்கு காரம் தேவைன்னா நம்ம கொஞ்சம் கூட குறைச்சி நம்ம போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவு மஞ்சள். காரம் உங்களுக்கு கூட தேவைன்னா நீங்கள் கூட கூட மிளகாய் பொடி போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு நான் போட்டேன் மிளகாய் பொடி.
இதை எல்லாத்தையுமே ஒரு டைம் நல்லா நம்ம கிண்டி விட்டுட்டு நம்ம புளிக்கரைசலை சேர்த்துக்குவோம். புளிக்கரைசல் ஊற்றிட்டு நம்ம வேணுங்கிற அளவு நம்ம குழம்பு எவ்வளோ நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை கலக்கி நம்ம சரி பண்ணி வச்சுக்குவோம். உங்களுக்கு எவ்வளோ வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இது நம்ம நிறையா காய்கறி போட்டு நம்ம செய்கிறனால இந்த புளிக்குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். காய்கறியே வேணான்னு சொல்கிறவங்க கூட அந்த புளி, இந்த மிளகாய் பொடி இதெல்லாம் சேர்ந்து குழம்பு வைக்கிறனால நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நான் வந்து ஒரு 50 கிராம் அளவு மொச்சை வந்து வறுத்து ஊற போட்டு வச்சுருக்கேன். இதையும் அதில் சேர்த்துக்குவோம். இந்த புளிக்குழம்போட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் நம்மளுக்கு. இந்த பகையர் போட்டோம்னா மொச்சை பயிரை அதையும் போட்டாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சுருவோம். நல்லா வேகட்டும். நம்மளுக்கு வேணுங்கிற அளவு குழம்பு நம்ம தண்ணி ஊற்றி நான் கூட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மூடி வச்சுருவோம். வெந்து வரட்டும். எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். நல்லாவே குழம்பு வந்து எனக்கு காய்கறியெல்லாம் வெந்துருச்சு பாருங்கள். சூப்பரான சுவையான நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆகிட்டுருச்சு பாருங்கள். சூப்பரான சுவையான புளிக்குழம்பு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye bye.